இங்க வா சாய், இங்க வா.
பட்டு தலைமுடி. வாங்க பட்டு வாங்க, எப்படி இருக்கீங்க? என்ன? ம் சொல்லு என்ன?
ஆ.
ம்.
எங்க அவன்?
இதோ இதோ குடிச்சிட்டான் குரல் கேட்டோன்னே. இல்லையே. இது கொஞ்சம் எனக்கு கொக்கி கட்டி கொடு. இதுதான் நீ போட்டுன்னு போக போகிற. அயன் பண்ணணும். இதுதான் கண்ணப்படன்னு கட் பண்ணி விட்டான். எப்படி தச்சு வச்சுக்கிறேன். கொக்கி கட்டி தச்சு போட்டு பார்த்துட்டு ஆல்ட்ரு பண்ணணும். ஒரு கை லூஸாக இருக்கு. அவர் ஃபஸ்ட்டே தைச்சானா விட்டு கொடுத்தாரா?
இவன் என்ன பண்ணான், சட்டை கரெக்டாக்கா 1000 ரூபாய் பரிசு கொடுங்க. என்னக்கா சாய் திடீர்னு ஃபோன், என்னக்கா சாய் திடீர்னு ஃபோனில் கோழி கத்துது. இன்னைக்கு ஒரு ஆர்டர் வருது போட்டு என்ன இல்லையா, பேலன்ஸ் நிற்குதா? சரி நான் அப்புறமா போட்டுக்கிறேன். இன்னைக்கு ஒரு ஆர்டர் நவுரு.
ஆ.
காலைல சடவுன்னு சொன்னாங்க.
ஏய், கரெக்டா நான் முருங்கைக்கீரை உருவினே இருக்கிறேன். கரெக்டா ஆஃப் பண்ணிட்டான். ரஜினி முருகன் படம் வந்தது. சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைச்சேன். அப்ப உங்க ஞாபகம் தான் வந்தது எனக்கு. கரண்ட் மிஷின்ல உட்காருவீங்கல்ல. ஐயோ.
நான் தலைவலி, செம்ம தலைவலி. நைட்டு ஒரு வேளை மாத்திரை வாங்கி கொடுத்தாரு. சரி கரண்ட் இல்லைன்னா இது ஒரு சாக்கு வச்சு லீவு சொல்லிட்டு மட்டையாயிட வேண்டியதுதான். இன்னைக்கு ஒரு தூக்கத்தை போடுறேன்னு நினச்சேன். கடைசியில் கரண்ட் உடனே வந்துருச்சு.
கொஞ்ச நேரத்துல வந்துருது.
என்னடா இது தலைவலி தாங்கலை. போயிட்டு மெடிக்கலில் மாத்திரை வாங்கி கொடுத்தாரு.
நேத்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்பா. நைட்டு நான் தூங்கவே.
நேற்று நான் ஜுரத்தில் ஏதோ தப்பிச்சிட்டேன். ஜுரம் வந்திருக்க வேண்டியது, அப்படியே கொஞ்சம் சமாளிச்சிட்டேன். எத்தனை மணிக்கு கரெக்டாக 12 மணிக்கு போனார் மாத்திரை வாங்கிட்டு வரதுக்கு நைட்டு.
அப்புறம் மூச்சுதான் இருக்கிறேன் தலைவலின்னு. தலையும் தேய்க்கிறேன், கவுந்து வச்சு படுக்கிறேன், பெட்ஷீட்டை போடுறேன்.
செம்ம திட்டு எனக்கு. முதல்ல பேய் என்னது பேய் குடும்பம் பண்ணும்போது தான் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு மெடிக்கல்லாம் போக சொல்லுவியா நீ? இல்லை நம்மளுக்கு தானே. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறியா?
பாப்பீஸ் இல்ல, பாப்பீஸ் இல்ல.
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறியா? இதே டிசைன் தான் இன்னைக்கு ஆர்டர்.
ம்.
போட போகிறோம். வைக்கிறதே.
ஜோதி வீட்டுக்கு போலியாடா?
ஐயோ காலைல என்ன பண்ணுறான், ஜோதி ஜோதின்னா ரொம்ப நேரம் கேட்டு திறக்கல போல, வெளியில வேலை செய்கிறவங்களே திட்டாதீங்க, குழந்தை கத்தின்னு கிடக்குது.
ம்.
அது குழந்தையா இருக்குன்னு சொல்லி கதவு திறந்து விட்டு சரி ஜோதி அக்கா வீட்டு தான் போவான் அப்படின்னு கேட்டுக்கிட்டே நின்னேன். புடிச்சான் பாரு ஓட்டம். நிவேதா விட்டு ஓட்டாண்டி தனியா தனியா ஓடுறான். நானா சப்பல் போடல, நான் இங்கே தான் நிற்கிறேன். சப்பல் போடல ஷார்ப்பெல்லாம் அப்படின்னு சொல்லி நிற்கிறான். நம்ம சாய் சாய் என்ன பாய் கடைக்கு போறானா அப்படியே எனக்கு பயமாயிடுது. கடகடன்னு மாடி கேட்டான். எப்பா நேரா ஓடாம இப்படி ஓடலாமே. அப்புறம் போயிட்டா. அப்புறம் அதுக்கு தான் இப்போ அந்த அக்கா ஃபோன் பண்ணாங்க. சரி இருக்கட்டும்மா போமா அப்படின்ட்டாங்க.
ம். டேய், தனியா ஏன் ஓடுன? ஏமாத்துற.
அங்கே போனது பிரச்சனை இல்லை. எங்கேயாவது இவன் வெளியில எங்கேயாவது ரோடு மெயின் ரோடாச்சே.
ஸ்ட்ரெயிட்டா போயிட்டான்னா என்ன பண்றது? ம்.
அப்புறமா வந்து 10 நிமிஷம் கழிச்சு போயிட்டு கடைக்கு போகிறேன்டா அப்படின்னு வந்துட்டான்.
ம்.
ஒரு லேஸ் பாக்கெட் வாங்கி கொடுத்து வந்துட்டேன்.
கடைக்குன்னா இவனும் வந்துருவான்.
அதுக்கு தான் நான் 10 ரூபா கையில கொடுத்து போனேன். நான் சும்மா கூப்பிட்டா வரமாட்டான்.
ம். ம்.
லஞ்சத்தை கொடுத்து கூப்பிடுவோம். இதுவே தையல் கடைக்கு போயிட்டு வரா போல இருக்குது. சுந்தரி வீட்டுக்கு போயிட்டு வந்தா போல.
ம்.
ஏன்டி புள்ளைய எப்படி இழுத்துன்னு போற, பொடி சண்டைக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ கல்யாணம் ஆனது வந்து அவ சரியா பேசுறதே இல்லை, பார்க்கறதும் இல்லை. ஏதோ வயசு நல்லா வயசு தெரியுது.
ம்.
சரி நின்னா பேசிடுவேன்னு சொல்லிட்டு
விறுவிறுன்னு வந்தீங்க.
வந்துட்டேன். நமக்கு கோவம் வரும் அப்படின்னு அவ நின்று பார்த்துன்னு வச்சுக்க, நான் பேசிடுவான்.
மனசு மாறிடும்.
அவன் மனசு மாறிடும். ஆமா, போனே எதுவும் பேச மாட்டேன். ஃபோன் பேசினாலே மனசு மாறிடும். அதனால கொஞ்ச நாளைக்கு பேசவே கூடாது. அவெல்லாம் 2 மாசத்துல இதுவாயிடுவா, பிஸி ஆயிடுவா. இறங்கு என்ன? சரி போய் படு போ. தலைவலி ஆரம்பிக்குது, மாத்திரை போடலாமோ? டேய்
டேய்.
என்னாச்சு? அளவு ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்தியா? கொடுத்தான்.
ஆ, அது உள்ளதான் இருக்கு.
எப்போ வாங்கிட்டு வந்த?
நேற்று மதியமே வாங்கிட்டு வந்தேன்.
மதியம் இல்லைன்னு சொன்னேன்னா
இங்கேருந்து போனேன்னா வந்துட்டு அதுக்கப்புறமா திரும்பி போனேன், சாப்பிட போனேன் நானே. அப்போ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அத்தை இருந்தாங்க.
சொல்லவே இல்லை. நீ சொல்லவே இல்லையா? அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லியிருந்தா நைட்டு கட் பண்ணி கொடுத்துருப்பாள், வச்சுருந்துருப்பாள்.
இவனை வச்சுக்கின்னு எங்கே நீங்கள் மட்டும் தனியாக கட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு போனாங்க.
நைட்டு 11:30 மணி ஆயிடுச்சு. அவன் தூங்கறதுக்கு கத்தி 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 பார்த்தா தலைவலி எனக்கு வந்துச்சு. கடவுளே.
ஏய், நான் சேர்ல உட்காந்து போய் அங்கே போய் உட்காரு போ. சாய், அந்த சேர்ல போய் உட்காரு. இவங்க லைவ் சாய் மொட்டை தலையா? இவ்வளோ நேரம் கமெண்ட் வரல. அக்கா நான் சொன்னது கரெக்டாக பதில் இல்லை தம்பி, தப்பு. தைக்காத சட்டை எங்க சார்? ரெடிமேடாக இருந்தாலும் ஒரு டைலர் தச்சிருப்பாருல்ல. இவங்க லைவ் போட்டு எங்க பேசுறாங்க? ஏய் இறங்கு.
இறங்கு கீழே வா.
ஏன் சாப்பிட்டாண்டி?
நான் சாப்பிட்டேன்க்கா மேகி. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால ஆ வீட்டுக்கா? சரி, நான் போகிறோம் சாயந்தரம்.
என்ன
சாயந்தரமா போகலாம். ஓகே. ம் ம் சரி.
விந்தா அக்கா இப்பதானே வந்தா? ஆ சாப்பிடணும். ம் இட்லி. அக்காவுக்கு இட்லியா? கொடுக்க மாட்டேன். ஆஹா, கொடுக்க மாட்டேன். உனக்கு ஒரு அக்கறையா இருந்தா உட்கார வச்சு சமைச்சு போடு, நான் ஏன் தரணும்? ம் எந்த அக்காக்கு? யாரு? எந்த அக்காவுக்கு? விந்தா அக்காவுக்கா? யாருக்கு? படா. நான் மட்டும் சாப்பிட்றல, அது கேட்கறான், அம்மா அக்காவுக்கு இட்லி கொடுமா. கிடையாது. இல்லை, உனக்கும் இல்லை அக்காவுக்கும் இல்லை. கொடுக்கணுமா? கொடுக்க மாட்டேன். அழுகுறண்டி. மூஞ்சி பாரு.
அழுவாத.
என்ன?
சாய் வேணாம், இப்பதான் சாப்பிட்டோமே.
அக்கா காலைல சாப்பிட்டாலாம். அவளுக்கு வேணும்னா அவ வேணும்னு சாப்பிடுவா, வேணாம்னா வேணாம்னு சொல்லிடுவா.
ம்.
நான் கேட்டேன்ல அக்கா சாப்பிட்றியான்னு, வேணான்னு சொல்லிட்டா.
ஏண்டா என்னை பார்த்தா எப்படிடா இது? ம்? அவன் இப்ப என்ன கெட்டவளா நினைப்பான். அக்காவுக்கு சாப்பாடு கொடுக்காத அம்மா மட்டும் சாப்பிட்றாங்க.
கோச்சிக்காத.
பிரிஞ்சி சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பிட்றேன் நீ அவன் முன்னாடியே அவன் தான் கோச்சின்னு இருக்கான் பாரு. கொஞ்சோண்டு எத்தனை வர அவன் முன்னாடி சாப்பிடு.
அவங்க நான் இவங்க நான் நினச்சிக்கிட்டு தண்ணி கொஞ்சம் எடுத்தாந்து தாப்பா, தண்ணி கொஞ்சம் எடுத்தாந்து தாப்பாங்கிறாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க இது அவங்க கிடையாது அப்படிங்கிறாங்க.
நேத்து அக்காவை பண்ண மாதிரி இன்னைக்கு இவங்க பண்றாங்க.
ஆ, என்னப்பா இப்படி பண்றாங்கப்பா, என்னாச்சு?
உள்ள வா, உள்ள வா, அங்க உள்ள போலாம்.
இவங்க நான் நினைச்சு இந்த வீட்டு ஆள் நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்தாந்து தண்ணி எடுத்தாந்தா நான் கண்டுக்கவே இல்லை. யாரையும் சொல்றாங்க போல நினைச்சிட்டேன். அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்றாங்க இவங்க அவங்க கிடையாது,
காலையில உண்மையிலேயே செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு.
தண்ணி கொஞ்சம் எடுத்தாந்து தர சொல்லுங்க அப்படின்றாங்க.
எங்க போற?
என்னாச்சு காலையில டென்ஷனு?
அண்ணன் கூட கேட்டாங்கப்பா, நேற்று கொடுத்தல பக்கெட் அங்கேயே தங்கிருச்சு. அண்ணன் கூட இப்பதான் துணி துவைக்க எடுத்துன்னு வந்துட்டேன்.
ம். ஏன் முகமே டல்லா இருக்கா? என்னாச்சு?
சளி பிடிச்சிருக்கு அவனுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு மாதிரி.
சரி வா வா.
டல்லா ஃபேஸே டல்லா இருக்கு.
அப்பா பிளவுஸே வெயிட்டா இருக்குதுப்பா.
எடுத்து வச்சுக்கிறேன் பாரு. ஐயோ, அந்த பிளவுஸ் பாரு, நான் போட்டுட்டேன்.
இது அப்ப போட்டாங்களே.
தச்சி முடிச்சிட்டாங்க. அப்ப போட்டு தச்சிட்டாங்களே.
அப்ப போட்டாங்களே அதானே
சாய் வேலை பண்ணது.
எங்க கட் பண்ணலான்னு கட் பண்ணிட்டேன்.
ஆ
கட் பண்ணி அங்க வச்சிருந்தேன் பாருங்க.
ஆ.
சாய் வந்து இடையில கத்திரிக்கோல் விட்டு ஆட்டான், அவ்வளோதான் சரியா போச்சு. எங்க ஒட்டி பாருங்க.
எவ்வளோ ஒட்டு பாருங்க. பிரிச்சுட்டு ஃபர்ஸ்ட் இருந்து தச்சாங்க.
ஜாக்கெட் தைக்கவே முடியாதுன்னு நினைச்சிருந்தாங்க பாருங்க. இதெல்லாம் இதோ பாருங்க, தெரியுதுங்களா? அது எப்படி சொல்றது, ரொம்ப எங்கெங்கயோ பண்ணி ஒரு மாதிரி ஆயிட்டேன் நான்.
இவ்ளோ ஒர்க்கு பண்ணி ஐயோ.
சரி தூக்கி இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃபுல்லா. நான் என்ன பண்ணேன், கட் பண்ணிட்டு அவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு வந்து தைக்கலாம்னு சொல்லிட்டு சிஸ்டர் அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். இது கட்டர் அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ.
அப்படியே கொதறி வச்சுட்டாங்க. ஒரு 7-8 இடத்துல கட் பண்ணிட்டான். எங்கெங்கேயோ ஒட்டு போட்டு. அதனாலேயே எனக்கு ஒரு மாதிரி வச்சிருந்தேன்.
இப்பதான் எடுக்கிறாங்க. அப்ப உள்ள வச்சவங்க.
சரி, ஆனா அப்ப போட்டாங்க.
எனக்கு போட்டால் ஃபினிஷிங்கோட போடணும், இல்லைன்னா வந்து போடக்கூடாதுன்னு நினைப்பேன்.
ஆனா ஆ.
எனக்கு இவ்வளோ வேலை செஞ்சுட்டு அதை நம்ம அப்படியே போடவும் மனசு இல்லை. சரி, இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போனோமா, நம்ம ஆர்டர் பண்ணி போட்டுக்கலாம்.
ம் ம் ம்.
அதில் கொக்கி கூட கட்டலப்பா, வெக்ஸ் ஆகிட்டேன் நான்.
ஆனா நான் தெரியல. எப்படியும் ஒரு 6 மாசம் இருக்குமா? 5 மாசம்.
அவ்வளோ இருக்காது, அது வந்த புதுசு.
இல்லையே, நான் கிளாஸ் நான் எப்போனா செப்டம்பரா ஆகஸ்ட்னு நினைக்கிறேன். இது ஆகஸ்ட் தான் நான் இந்த பூலாம் பார்த்தேன். நான் அப்பவே நின்னுட்டேன். அந்த ஒரு மாசம் தானே வந்தேன்.
ஆமாம், ஒரு மாதம் தான் வந்து.
ஆ.
இங்க வா. என்ன கவர்ல என்ன கவர்ல யூஸ் பண்ண மாட்டேன். இங்க எடுத்து விளையாடுறியா இல்லையா? அதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். கேமரா வாங்கிட்டு வந்து. உள்ள வசை. மேல கேட்டு போட்டுருங்க, கேட் திறந்து வைக்காதீங்க. அதை மேல போய் போட்டுருங்கம்மா. அந்த பையன் ஓடிடுவான் வெளியில. அது அண்ணன் கூட எடுத்தியாமான்னு கேட்டாங்க. சரிம்மா எடுத்தேன்னு சொல்லிட்டு
ம்
குடுத்து விட்டேன்.
ம்
குடுத்து விட்டு நான் போய் அர்ஜென்ட்டாக ரெஸ்ட் ரூம்ல உட்காந்துட்டேன்.
ம்.
கொஞ்சம் தாத்தா உடனே வந்து அம்மா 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 கதவு திறந்தாங்க. சில குழந்தைங்க கதவு அம்மா அப்புறம் அப்படியே உட்காந்து
எப்போ காலையிலயா?
இப்பப்பா இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு 10 மணி உட்காந்துட்டாங்க. வந்து உட்காந்து
ஆ
அவரு உட்காந்துருக்காரு, பேசுறாரு. அம்மா எனக்கு அங்க போறாங்க சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க.
ஆ.
பெருசு நைட்டு என்ன பண்ணா அதுக்கப்புறம் வந்தேன். அவர் மணி வந்துட்டாரு.
ஒரு ரெண்டு தடவை கூட்டமா குழந்தை கூட்டம்னா கூட அப்புறமா கூட வந்துருக்கலாம். அப்படிதான் பண்ணுவோம். அது ரொம்ப வயசானவங்க.
ஏரோப்ளேனா பாத்தியா?
தானே, ஏன் இப்படி இருக்கிறானுங்கன்னே தெரியலையே. வரவங்கெல்லாம் அப்படிதான் இருப்பாங்களா? ஆ பரவாயில்ல, ஆனா இது கொஞ்சம் ஓரளவுக்கு அமைதியா இதுவா இருக்கிறீங்க. அதுங்க பரவாயில்ல, கிரேட்.
அவங்க கூட டென்ஷனா இருக்கும். எப்படி குரலும் கொடுக்க முடியாது.
கஷ்டம்தான்.
எனக்கு என்னன்னா அங்க இருந்து
ஓகே, எங்க போனா பேசாம இருக்கும். அந்த ஒரு இடத்த மட்டும் தான் வாயை திறக்காத இருப்பான். அங்கேயும் போய் பேசணும்னா.
எனக்கு என்ன தெரியுமா, நான் உள்ள இருக்கும் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னு தெரியல.
ஆ கூப்பிடுறோம். நம்மளுக்கு வீணா இதுல இருக்கும்னா. ஐயோ கொடுமைடா சாமி. ம். இந்த கரும்பு ஏன் வெட்ட மாட்டீங்களா?
ம்.
நல்லா இருக்காதா?
நல்லா கொஞ்சம் ஹார்டா இருக்கு.
நான் எல்லாத்தையும்
சிம்பிளா ஒரு வேலையை முடிச்சிட்டீங்க. எனக்கு இதுல எந்த கை எதுல போகணும்னு தெரியல. அப்புறம் இதை அடிச்சிருக்கேன் பாருங்களேன். எவ்வளவு அடிச்சிருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் அதுல வந்து இன்னும் மோசமா தைச்சேன். அதுல தைச்சேன்ல லாஸ்ட் டைம்.
அதே மாதிரி ஓட்டை வந்து இதுல இதுதான் எனக்கு இவ்வளோ லூஸ் இருந்ததுன்னா
இதை விட மோசம் என்ன அந்த பிளவுஸ் போட்டலாம் இல்ல. அந்த நெக் பேண்ட் ஒன்று தைச்சேன்.
இந்த
ம், ம்.
கை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு தையல் பிரிச்சு விடுற மாதிரி நடுவில் நாலு தையல் மாதிரி
ஓ ஆமா. ம், ம். அது இன்னும் மோசமா தைச்சேன் ஃபர்ஸ்ட் டைம் தைக்கிறது.
ஃபினிஷிங்
அதுக்கப்புறம் இப்ப அதனால இந்த பிளவுஸ் நான் தொடவே இல்லை. அதுக்குன்னே அதை வச்சிருந்தேன். ஆனா எனக்கு எல்லாமே முடிஞ்சிச்சு. நான் பைப் இது பண்ணல, எம்மிங் பண்ணவே இல்லை. எம்மிங் கொஞ்சம் லேட் ஆகி தான் அந்த பிளவுஸ் போட்டிருந்தேன்.
இதுல வந்து ஜாயின் பண்ண தெரியலன்னு சொன்னேன். தெரியலன்னு சொன்னேன்.
எனக்கு தெரியல. ஆனா ஏன்னா நம்ம அந்த இது கட் பண்ணிருப்போம்ல, பண்ணுவோம்ல, இதுல பண்ணவே இல்லை.
நான்
அதனால அட்டாச் மட்டும் கொஞ்சம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் அட்டாச் வச்சுட்டு வந்துட்டேன் நான்.
கையில் மறந்துட்டேன்.
என்ன பக்கம் ரொம்ப ஆழமா
ரம்யா ரொம்ப அமைதியா இருக்கிற, பார்த்து பார்க்காத மாதிரி இருக்கிற.
பார்த்தேன், நீங்க போயிருந்தீங்களா? சரி.
சரி சரி.
அது வந்து முனிமா போற மாதிரி அதுதான் தெரியுது. ஆனா எங்க போகுதுன்னு தெரியல.
டேய் டேய் டேய், அழுத்தாத. அதெல்லாம் இங்க பண்ணின்னு இருப்பியா? போ, உன்னோட சேட்டையெல்லாம் போய் ஹால்லே போய் பண்ணு. எடுத்து போ.
ரெண்டு பேரும் இங்க வச்சிடுறேன்.
சாய் அடிக்க போறாங்க, அடிக்க போறாங்க, அடிக்க போறாங்க. சாய் அடிக்க போறாங்க.
என்ன பண்ற?
வந்த புதுசுல நேரத்துல அப்படித்தான் எல்லாம் பண்ணுவான். அதுக்கப்புறம் அவனுக்கே போர் அடிச்சுட்டு படுத்துருவான். சாய் வா. ஏன் வச்சு நீ? நான் போய் சொன்னா காதுல விழுந்துதா இல்லையா? சாய் விந்தா என்ன பண்றா போய் பாரு. அப்பா இப்பதான் மனசு திருப்தியா இருக்கும் சாய்க்கு.
வா.
விந்தாவையும் சாயும் இனிமே நான் பிரிச்சு வைக்க போறேன். இது வேலைக்கு ஆகாது.
சேர்ந்துட்டாங்களா?
ஆ?
சேர்ந்துட்டாங்களா?
சாப்பிட்டு இருந்தா ரெண்டு இட்லி இருந்தது. சாப்பிட்றியாடின்னு கேட்டா அவ வேணும்னா ஓகேன்னுவா, இல்லைன்னா வேணான்னு சொல்லிடுவா.
ஆ.
வேணாக்கா நான் சாப்பிட்டேன்னா நான் போய் சாப்பிட்டேன். அக்காவுக்கு குடுமா அக்காவுக்கு குடுமான்னா நான் இருந்த ரெண்டு இட்லி கை வச்சிட்டேன்.
ஆ. ஆ.
என்ன பண்ணேன், அக்காவுக்கு வேணும்னா சாப்பிடுவாடா, அக்காவுக்கு வேணாமா சாப்பிட்டு வரட்டா அப்படின்னு அழுதுட்டான். அழுகுறான், அக்காவுக்கு குடுமா அக்காவுக்கு குடுமா அப்படின்னு. நான் சாப்பிட்றியாடானா வேணாண்டா.
ம். ம்.
சரி அவன் ஃபீல் பண்றான் பாருடி, அவனுக்காக ஒரு கை சாதத்தை வைங்க, அதை வந்து கொஞ்சம் பிரிஞ்ச சாதம் மதியத்துக்கு செஞ்சது.
ம். ம். ம்.
அதை எடுத்து சரி அவன் முன்னாடி நீ சாப்பிட்ற மாதிரி பண்ணு, ஏன்னா அவன் நினச்சிக்க போறான்னு சொல்லி எடுத்து கொடுத்தேன்.
ம்.
சாயின்னு சொன்னோடனே பக்கத்துல போய் உட்காந்து சாப்பிட்றான். அதுதான் சொன்னேன், ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிடணும் இதுக்கு மேல. அப்படிதானே சாய்? ம், ஆமா வாடி.
இன்னும் கொஞ்சம் வச்சுன்னு வந்தாடி. வேணாமா? சரி. டெஸ்ட். டெஸ்ட்டு. ஆமா.
இல்ல,
எப்படி சொல்றது?
அரிசி பாத்திரம்.